إلا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நான் யாரை படைக்கவில்லை என்றால் இவ்வுலகையே படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ, அப்படிப்பட்ட என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சலாமும் சலாத்தும் உண்டாவதாக. இன்னும் இந்த சபையில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். இன்றைய ரியாளுஸ் சாலிஹாத் பெண்கள் அரபிக் கல்லூரி மன்பவுல் பயான் சொற்பயிற்சி மன்றத்தின் 68வது கூட்டம் மிக சிறப்பாக நிறைவேற்றியுள்ளது. முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கிய, இன்னும் மழை மேகமாக இருந்து எங்கள் மனங்களை இல்மு என்னும் மழையால் பசுமையாக்கி கொண்டிருக்கும் எங்கள் ஹஜரத் அவர்களுக்கும் எங்கள் உஸ்தாத் அவர்களுக்கும் முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அனைத்து மாணவிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு எங்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்திய ஒவ்வொரு மாணவிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் ரியாளுஸ் சாலிஹாத் பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்ரன் ஜசாக்குமுல்லாஹு சுக்ரன் ஹைர சுக்ரன் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும்.